அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவில் இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசையோடும் அருளோடையும் வாழ வைக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம். இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா 6 ராசிக்கான பலன்கள் இருக்குது. இன்னொரு பதிவில் 6 ராசிக்கான பலன்கள் இருக்குது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் ஒருவேளை கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த வீடியோவோட லிங்க் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த பதிவை பார்த்துட்டு இந்த பதிவில் இருக்க ராசிகளை பார்த்துட்டு அடுத்த பதிவில் இருக்க ராசிகளையும் பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுறது நல்லது. அது எங்களுக்கு சில விஷயங்களை செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போது தேதி பார்த்திங்கன்னா 21/7/2025 திங்கட்கிழமை. மாதம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் 5ஆம் தேதி விஸ்வாவசு வருடம். தேய்பிறை ஏகாதசி திதி இருக்குது காலையில் 9:39 வரைக்கும். அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு 9:07 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா அமிர்த யோகம் நாள் முழுக்க இருக்குது. சாதகமான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன ஒன்று, ஆடி மாதம் சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு செய்ய மாட்டோம். மற்றபடி நாள் நல்லாவே இருக்குது. பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. ஏகாதசி விரதம் கண்டிப்பாக கடைப்பிடிக்கிறது நல்லதாக இருக்கும். ஆடி மாதத்தில் வர ஏகாதசி. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:51க்கும் சூரியன் மறைவு மாலை 6:38க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 6:15லேருந்து 7:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:27லேருந்து 9:03 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 10:39லேருந்து 12:15 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் 1:51லேருந்து 3:27 வரைக்கும் இருக்குது. இப்போது ரோகிணி நட்சத்திரத்தில் சீமந்தம், திருமணம் அந்த மாதிரி எல்லாமே ஆலயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் பூஜை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே செய்யறது, கடன் வாங்க கடன் தீர்க்கவும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு உறுதி, ரிஷப ராசிக்கு நிம்மதி, மிதுன ராசிக்கு விருப்பம், கடக ராசிக்கு முயற்சி, சிம்ம ராசிக்கு அச்சம், கன்னி ராசிக்கு தடங்கள், துலாம் ராசிக்கு சுகம், விருச்சிக ராசிக்கு உழைப்பு, தனுசு ராசிக்கு கோபம், மகர ராசிக்கு இரக்கம், கும்ப ராசிக்கு நம்பிக்கை, மீன ராசிக்கு கவலை. இப்போ நாளை முழுக்க சாதாரணமாகவே இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது.
ராசி பலன் எடுத்துக்கிட்டா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகளும், சில தடை தாமதங்களும் இருக்கிற மாதிரி தான் நாள் இருக்குது. காரணம் வந்து நிறைய வேலைகளை, நிறைய பொறுப்புகள் காரணமாக நிறைய விஷயங்களை நீங்களே ஒத்தையாக பார்க்குற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் பதட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களோட ராசியில் ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இருக்காங்க. 3ஆம் இடத்துல குரு இருக்காரு. 4ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. 5ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும், 11ஆம் இடத்துல ராகுவும், 12ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறது. கொஞ்சம் அலைச்சலும் பதட்டமும் இருக்கத்தான் செய்யுது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால எல்லா ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளையும் நடக்கிற விஷயங்களையும் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மோட்டிவேட் பண்ணுங்கள். செல்ஃபாக வந்து இண்டிவிஜுவலாகவே உற்சாகமாக வச்சுக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் பார்த்து பேசுறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகளுக்கு அப்புறம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் இருக்குது. பசங்களால் வீண் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா எந்த அளவுக்கும் பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா, உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முடியாமல் போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலே உங்களோட பயணத்துக்கு முன்னாடியே வேலைகளை திட்டமிட்டு முடிக்கிறது நல்லது. அது டிலே ஆச்சுன்னா 2 சைடும் பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை கையாளுங்க. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா, நீங்கள் இல்லாத நேரத்தில் அவங்களோட ஆதரவில் உங்களோட வேலைகள் பிரச்சனை இல்லாமல் நடக்க உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உறவில் நல்லிணக்கத்தை தக்க வச்சுக்கிறதுக்கே கொஞ்சம் போராட வேண்டியதாக தான் இருக்குது. அவங்கக்கிட்ட கண்ணியமாக நடந்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க. வார்த்தைகளை நிதானமாக இருக்கிறது நல்லது. அன்பாக நட்பாக பேசி பழகுனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் கம்மியாக தான் இருக்குது. பணம் சேமிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் பசங்களால் வீண் விரயங்கள் ஆக வேண்டியது இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிங்க. எது தேவையில்லாத செலவோ அதை அப்படியே தவிர்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் பதட்டம் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க யோகா இல்லைன்னா தியானம் செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு என்ன முயற்சி செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. முடிஞ்சால் காலையில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். சந்திரனை தரிசனம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை பார்த்து நிதானமாக பொறுமையாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கலவையான நாள். வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சிக்காம குழப்பிக்காம பார்த்து புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. உங்களோட கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு ராசியிலேயே சந்திரனும் சுக்கிரனும் இருக்காங்க. 2ஆம் இடத்துல குரு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுப்பாரு. 3ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 4ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும், 10ஆம் இடத்துல ராகுவும், 11ஆம் இடத்துல சனி பகவானும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய இடங்கள தான் இருக்குது. உங்களோட அதாவது செய்யக்கூடிய அணுகுமுறை பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமாக இருந்ததுன்னா நல்ல ஒரு சாதகமான பலன்களை எந்த ஒரு செய்கிற காரியங்கள்லையும் சரி செயல்கள்லையும் அடைய முடியும். அதே மாதிரி பேசும்போத பார்த்து பேசுங்க. கம்யூனிகேஷனில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அது நல்ல ஒரு ஆச்சரியமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் அதாவது வீட்டுக்குள்ளே ஏதாவது சலசலப்பு இருக்கிற மாதிரி இருந்தால் அங்கே புத்திசாலித்தனமாக பேச வேண்டியது அவசியம். பட்டும் படாமல் நேர்த்தியாக நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாமல் பார்த்து நிதானமாக இருந்தீங்கன்னா நல்லது. பசங்களால் சின்ன ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வருமானம் இருக்கும், செலவுகளும் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் நல்லாவே தெரிகிற மாதிரி இருக்குது. சில உங்கள் ராசிக்கு குறிப்பாக நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. முடிஞ்சால் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்களால பெரிய ஆதரவு இல்லைனாலும் உங்களோட வேலைகளை திறம்பட செய்கிறதுக்கு புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது வார்த்தைகளில் நிதானம், எந்த ஒரு பெருசாக ஒரு ஆதாயம் பார்க்காம எதிர்பார்க்காம நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை கூட அமைதியாக போகிறது நல்லது. குடும்பத்தில் கூட்டத்தில் ஒன்று நடந்து பேசுகிற விதம், துணைக்கிட்ட தனியாக பேசும்போது இருக்கிற விதம் வேறு மாதிரி இருக்குது. எரிச்சல் அடையாமல் கோவப்படாமல் பொறுமையாக நாளை கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட நட்பாக பேசி பழகிறதும் புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பண இழப்பு ஏற்பட்டால் முடிஞ்சால் கவனமாக பணத்தை கையாளுங்க. செலவுகள் பசங்களால் இருந்தாலும் அதை கட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சேமிக்கலனாலும் பரவாயில்ல, பிரச்சனையில் சிக்காமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷ்ண நிலை சரியில்லாத இருக்குது. அதனால் சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் சாப்பிடாம பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க, நாளை அமைதியாக கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் மேம்பாக்காவும் ஏனோ தானோன்னு செய்யாமல் எல்லா விஷயத்தையும் ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட ராசியில் புதன் குரு இருக்காரு. 2ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 3ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 9ஆம் இடத்துல ராகுவும், 10ஆம் இடத்துல சனி பகவானும், 12ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இருக்கிறது. நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையாக இருக்க போகுது. எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் ப்ரொஃபஷ்னலாக செய்யுங்க. ஏனோ தானோலாம் செய்யாதீங்க. கூட இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கிட்ட கூடவும் யதார்த்தமாக பேசி பழக வேண்டியது அவசியம். எந்த ஒரு மனசுலையும் வருத்தத்தையோ கவலையோ வச்சுக்கிட்டு வார்த்தைகளை காட்டாதீங்க. உறவுகளுக்குள்ள பணத்தால் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருந்தாலும் லைட்டாக விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. துணக்கூடியும் சரி, பசங்க கூடயும் சரி, தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பாதீங்க. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளில் பதட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கியமும் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். ஏன்னா பதட்டத்தில் எடுக்கிற முடிவு தவறாக போகிறதுக்கு 100% வாய்ப்பாக இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம், நிதானமும் பொறுமையாக யோசித்து எல்லா விஷயமும் செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிலருக்கு மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டு கிடைக்கும். என்ன ஒன்று, வேலை அதிகமாக இருக்குது. வீட்டில் இருக்கிற பதட்டம் வேலையிலையும் தெரிகிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் பேசுகிறத அவாய்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒதுங்கி போயிடுங்க. ஏன்னா நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி பிரச்சனைகளை பெருசாக்குற மாதிரி இருக்குது. பழைய பிரச்சனைகளை கிளறாமல் இருக்கிறது ரொம்பவே உதவியாக இருக்கும். பார்த்து துணக்கூட அனுசரித்து போங்க. புரிதலை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருக்குது கையில், ஆனால் உங்களோட அலட்சியம் காரணமாக பணத்தை இழக்க ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகளை செய்யும் போதும் சரி, பணத்தில் வந்து ரொம்பவே பார்த்து இருங்க. ஏன்னா ரூ. 100 கொடுக்க வேண்டிய இடத்துல ரூ. 200 கொடுக்குற மாதிரி இருக்குது. இல்லைன்னா பணத்தை கீழே போடுற மாதிரி இருக்கும். பசங்களோட வீண் செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பற்களில் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவரை போய் பார்த்துட்டு பல்லுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லதாக இருக்கும். மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு பொறுமையும் நிதானமும் தேவை. பதட்டம் இல்லாமல் நாளாக கொண்டு போக தியானம் செய்கிறது, யோகா செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. எனக்கே ராஜானா தான் நானே இருப்பேன்ற மாதிரி நீங்கள் ராஜாவாக தான் இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த மாதிரி இந்த நாள் உங்களுக்கு பல விஷயங்களில் சாதகமாக தான் இருக்குது.
போகிற இடத்துலலாம் மதிப்பும் மரியாதையும் கூடும். பேசுகிற வார்த்தைகளில் நல்ல ஒரு தெளிவான பேச்சாக இருக்குது. நல்ல ஒரு பலன் தர விதங்களில் நிறைய சாதகமான விஷயங்கள் இன்றைக்கி நாளில் இருக்குது. வருமானம் லாபம் தரா மாதிரி தான் இருக்கும். பணவரவு எதிர்பாராமல் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ராசியில் சூரியனும் புதனும், 2ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 8ஆம் இடத்துல ராகுவும், 9ஆம் இடத்துல சனி பகவானும், 11ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும், 12ஆம் இடத்துல குரு இருக்கிறது. சந்தோஷத்துக்கான செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க ரொம்பவே அமைதியாகவும் சௌகரியமாகவும் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. மனசுக்குள்ள திருப்தியான எண்ணங்கள் நிறையவே இருக்குது. எதையோ சாதித்தது போல நாள் உங்களுக்கு சாதகமான பலன் தரா மாதிரி இருக்கும். நீங்களே உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போவீங்க. நாளில் எந்த பிரச்சனையும் கிடையாது. செய்கிற செயல்கள் காரியங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டு. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உங்களோட ராசிக்கு ஏற்றுறது போல் கைக்கு பணவரவு நிறைய இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எல்லாரோட பார்வையும் உங்கள் மேலே இருக்கும். உங்களோட பேச்சுக்கு நல்ல ஒரு ஆதரவும் அங்கீகாரமும் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க நல்ல ஆதரவாக இருப்பாங்க. நல்ல உதவியானால உங்களோட வேலைகளை சீக்கிரமாக செஞ்சு முடிப்பீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பும் தவற விடாதீங்க. வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு ஆதாயமும் முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பா வசமாக ரொமான்டிக்காக நாளை கொண்டு போவீங்க. வெளியில் போய் நிகழ்ச்சிகள்லையோ இல்லைன்னா விருந்துகள்லையோ கலந்துக்கிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயோ நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க பிரச்சனையே இல்லை. உங்களோட தனக்கூட நேரம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறவும் மகிழ்ச்சியான தருணங்களை இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிப்பு இன்னைக்கு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி எதிர்பாராத பண வரவு உங்களை திக்குமுக்காட வைக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு திருப்தியை அளிக்கிற மாதிரி இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இன்னைக்கு கிடைக்கிற பணம் ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களோட பாசிட்டிவான எண்ணம், நீங்கள் செயல்படுற விதம், உற்சாகம், மகிழ்ச்சி எல்லாமே நாளை நல்லாவே கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. கடக ராசிக்கு நிறைவான நாளாகவும் திருப்தியான நாளாகவும் தான் இருக்குது. நாளை சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் கொண்டாடுறது உங்கள் கையில். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. எங்கே போனாலும் அதிகாரம் உங்கள் கையில் இருக்கும். நாளை கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு உங்களை நீங்களே குழப்பிக்காமல் இருந்தாலே போதும். நாள் முழுக்க சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சொன்னோன்னா உங்களோட ராசியில் செவ்வாயும் கேதுவும், 7ஆம் இடத்துல ராகுவும், 8ஆம் இடத்துல சனி பகவானும், 10ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும், 11ஆம் இடத்துல குருவும், 12ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது. பொறுப்புகள் நிறைய வர எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் நல்லாவே இருக்குது. வருமானம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபமும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான நாள். புதிய நட்பு வட்டாரங்கள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது நல்லாவே பயன் தர விதமாக தான் இருக்குது. உங்களோட எண்ணங்களை பூர்த்தி அடையிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். சுபகாரிய முயற்சிகளை கண்டிப்பாக பலன் உண்டு. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. பெரியவர்களோட ஆலோசனை இன்னைக்கு உங்களுக்கு நல்லாவே உதவியாக இருக்கும். வேலையில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு உகந்ததாக இருக்குது. பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா கடின முயற்சி செஞ்சு, கடின உழைப்பு செஞ்சு, புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை செஞ்சு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் எடுக்கிற விதமாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை வந்து உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட புத்திசாலித்தனமாக அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி நல்லுறவாக மகிழ்ச்சியாகவும் இருக்க நாளாக தான் இருக்கும். துணையோட வெளியிடங்களுக்கு போகிற வாய்ப்புகள் இருக்குது. அது சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நாளை உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் எல்லா விஷயத்துலையும் கொண்டு போகலாம். இனிமையான தருணங்களும் குடும்பத்தோட அதிக நேரமும் பசங்களோட அதிக நேரமும் மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். நாளை திருப்தியாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத விதமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகை வகையில் பண வரவு நல்லா இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு பலனை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பாராட்டும் பேரும் கிடைக்கும். முன்னேற்றங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைவான நாளாக உங்களோட பண விஷயத்தில் இருக்குது. நீங்கள் இன்னைக்கு பார்த்து நல்ல ஒரு சேமிப்பு முதலீடு செய்கிறதுக்கு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா இருக்கும். நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பொதுவாகவே நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருப்பீங்க. திடமான உடல்நிலை, செய்கிற செயல்களில் தெளிவான சிந்தனைகள் நிறையவே இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இந்த நாள் நல்ல ஒரு உதவியான நாளாக இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கும் பசங்களோட வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள், முடிவு புத்தியும் இருக்கிறதுனால முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளையும் பயனுள்ள வகையில் செய்கிறதுக்கு நாள் ரொம்பவே இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நாளை கொஞ்சம் நிதானமாக கொண்டு போகணும். ஏன்னா குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு உங்ககிட்ட தான் இன்றைக்கி நிறைய பொறுப்புகள் இருக்குது. நீங்கள் பார்த்து செய்ய வேண்டிய சில காரியங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நாளை திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் ஆற்றலோடவும் வச்சுக்கிட்டிங்கன்னா அது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்து காரியங்களை செய்யாதீங்க. உதாரணமாக உங்களோட ராசியிலேருந்து 6ஆம் இடமா கும்பராசி வரைக்கும் எந்த கிரகமும் இல்லை. கும்பராசியில் ராகு இருக்குது, மீன ராசியில் சனி பகவான், ரிஷபராசி 9ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும், மிதுன ராசியில் குரு இருக்காரு, கடக ராசியில் சூரியனும் புதனும், சிம்ம ராசியில் செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. எதிர்பாராமல் சில காரியங்கள் செய்கிறது நல்ல ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்பார்ப்புகளோடு செஞ்சிங்கன்னா ஏமாற்றம் மிஞ்சுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்னாடி வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். மனசில் ஏதோ ஒரு எண்ணம் நீண்ட நாளாக ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதை பேசி இன்னைக்கு பிரச்சனையை முடிக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே அந்த பேச்சுவார்த்தை கொஞ்சம் தேவைப்படுது. பொறுப்புகளை காரணமாக வச்சு எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. வார்த்தைகளை பொறுமையாக யோசித்து பேசுனீங்கன்னா நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் கூட இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா மனசுக்கு நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்கும். செய்கிற செயல்களில் காரியங்களில் புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லாத மாதிரி ஒரு உணர்வு, நெகட்டிவ் எண்ணங்கள் உங்கள் மனசில் வெறுமையும் தோணுது, நெகட்டிவ் எண்ணங்களும் தோன்ற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை செய்யறதுக்கு உங்களை நீங்களே உற்சாகமாக பாசிட்டிவோட நல்ல ஒரு வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட ஏற்கனவே பொறுப்புகள் காரணமாக நிறைய யோசிக்கிறீங்க, நிறைய குழப்பிக்கிறீங்க. அந்த குழப்பத்தெல்லாம் துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக சொன்னோன்னா எனக்கு தான் தெரியுங்கிற ஈகோ இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா, அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்தீங்கன்னா நாள் பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்புண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டு செலவு, வீட்டு புனரமைப்புக்காக செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. தெரிஞ்ச நெருங்கிய உறவினர்களுக்கும் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் பணத்தை பொறுத்தளவுக்கு ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வீண் விரயங்களையும் வீண் செலவுகளையும் தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சீதோஷ நிலை தொண்டையில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பார்த்து நாளை ஆரோக்கியமாக கொண்டு போகிறது முயற்சி செய்கிறது நல்லது. பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் வீடியோஸ் வரா மாதிரி, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். வார ராசி பலன் தனித்தனி ஷார்ட்ஸாக போட்டிருக்கு, அதை பார்த்து பயன்பெறுங்க. அதே மாதிரி லைவ்க்கு வர விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ராசி பலன் தனியாக வேணும்னா இங்கே ஒரு கம்யூனிட்டி ஆரம்பிக்க போகிறோம். அந்த கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட ராசி பலன் உங்களோட வாட்ஸ்அப்புக்கே வரும். இல்லைனா தனியாக உங்களுக்கு மெசேஜாகவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு சேனலை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு பயனுள்ளதாக அமையும். லைவ் போடுறதுக்கு நிறைய புதுசு புதுசாக ஆளுங்க வந்தாங்கன்னா லைவ் நல்லாயிருக்கும். திரும்ப திரும்ப ஒருத்தரே கேட்கறது விருப்பம் இல்லாமல் அதனால தான் லைவ் வரதில்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுது. நன்றி, வணக்கம்.